ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம அஃபீஷியல் ஓட்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஸ்டாண்டில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஓட்டிங் அனாலிசிஸில் கம்பேரிசன் அன்அஃபிஷியலையும் அஃபிஷியலையும் வந்து கம்பேரும் பண்ண போகிறோம். ஆனால் இன்றைக்கி தான் அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத திருப்பம் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் அஃபிஷியலில் ரொம்ப ஸ்டாண்டர்டாக வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்னங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் 2-3 கண்டென்ட் வந்து போச்சு. அதாவது எப்படி விஜே ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்வதி வந்து விஜே கிளாஸ் வந்து எடுக்க போகிறாங்க போல். அதுக்காக ஒரு ப்ரிப்பரேஷன் உள்ளே வந்து அமித்தையும் வினோத்தையும் உட்கார வச்சுட்டு அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் வினோத் அவர்கள் பார்வதி கிட்ட ஒன்று சொல்கிறாங்க, நீ பேசும்போது உன்னை வந்து குறுக்கிறதுக்குன்னே அந்த சபரி அப்படிங்கிறவன் உள்ளே வந்து சில கவுண்டர்ஸ் கொடுக்கலாம், அதெல்லாம் நீ வந்து ஒரு மேட்ச் பண்ணாத, அப்படியே நீ விட்டுரு. ஏன்னா நிறைய இடத்துல பார்த்துட்டாரு. இந்த டீம் வந்து சில நடு சென்டர்னு ஒரு டீம், அங்கே டீம் வந்தப்போ கூட இவர் வந்து பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்வதி அப்போ இவன் வந்து என்ன பண்ணுறான், கூப்பிட்டு ஒரு மாதிரி கூப்பிட்றான், புரியுதா உங்களுக்கு, வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றது, ட்ரிகர் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தான். அதே மாதிரி மாவாட்டிகிட்டு இருக்கும் பொழுது நேற்று நைட்டு கூட நம்ம பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும் பொழுது, அதாவது எஃப்ஜே வந்து மைக்கை போடுங்கன்னு சொல்லுவான் பார்வதி கிட்ட, மைக் போட மாட்டாங்க, போடாமல் இருப்பாங்க. அப்போ வந்து தண்டனை கொடுக்குறேன்ற 30 நிமிஷம் பேசக்கூடாதும்பாங்க. அப்போ கூட வந்து நீ ஆங்கராக இருந்தால் பேசி என்ன கிளிக்க போகிற, நீ அமைதியாக இருந்து ஆங்கர் பண்ணி இப்படி இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரிகர் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சபரி வந்து பேசிகிட்டு இருந்தார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனுடைய இம்பேக்ட் கண்டிப்பாக வந்து கிரியேட் ஆச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து காணாம பார்த்துட்டு சொல்கிறாரு. இந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நோட் பண்ணி பண்ணுறான், ஸோ பார்த்து இருந்துக்கோ அப்படின்ற மாதிரி சரிங்கன்னு சொல்லிட்டு அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடுத்தது விக்ரமும் பேப்பர் ரவுடியும் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் பேப்பர் ரவுடி வந்து தெளிவாக சொல்லிட்டாப்புல. அதை பேப்பர் ரவுடி கேட்டுட்டு பேப்பர் ரவுடி அவங்க பொண்டாட்டிட்ட போய் சொல்கிறாரு. ஸோ இதுதான் இங்கே காண்டா இருக்குது. அதாவது ஒரு கேமை நீ டைமென்ஷனில் விளாட்ற அப்படிங்கிறப்ப நீ அதை போய் அவங்ககிட்ட சொல்லணுன்ற ஒரு அவசியமே கிடையாதுல்ல. அப்புறம் என்ன நீ புருஷன் பொண்டாட்டியே விளாட்றதுக்கு சும்மா இருக்கலாம் வீட்டில் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இவங்க ரொம்ப நாள் தாங்க மாட்டாங்கன்னு தோணுது. ஆனாலும் அன்அஃபிஷியலாக ஓட்டிங் வந்து ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி காட்டுது. அதுதான் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இது பண்ண போகிறோம். ஸோ விக்ரம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ எல்லாம் ஓகே, நான் எனக்கும் எல்லாம் ஓகே, பட் நான் சொல்கிற சில விஷயங்கள் வந்து தப்பாக புரியப்படுது, இந்த மடிச்சு தட்டுறது இதெல்லாம் நான் நார்மலாக தான் சொன்னேன். அதே மாதிரி நீ சொல்கிறது ஒரு சில விஷயங்கள் உனக்கு தான் கரெக்டாக இருக்கும், பட் எங்களுக்கு வந்து அது தப்பாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி வார்த்தைகள் நீ அப்படி சொல்லிட்டா நீ உடனே நிப்பாட்டிடாத, நீ உன் கேம் ஆடு, பட் இருந்தாலும் இது வந்து எங்களுக்கு டிஸ்டர்பிங்காக இருக்குது. சுபிக்ஷா விஷயத்தில் சுபிக்ஷா தான் பேசணும், நீ எதுக்கு வந்தேன்னு அவள் என்னை பற்றி பேசினா அதான் நான் வந்தேன் அப்படின்றான். அது உன்னை பற்றி நான் பேசல, ஒரு ரெஃபரன்ஸ் தான் எடுத்து பேசினாங்க, அப்புறம் நீ எதுக்கு வந்த அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது, இந்த வீட்டில் நான் தான் எனக்கு வரணுன்றது தெரியும் எனக்கு, சுபிக்ஷாக்கா நான் வரமாட்டேன், அப்புறம் எதுக்கு அண்ணேங்கிற முறையில் நீ வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. பாயிண்ட்டை பிடிக்கிறாப்புல பிரஜன் ஓரளவுக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா போய் இது எல்லாத்தையும் போய் பொண்டாட்டிட்ட கக்கிற மாதிரி போய் சாண்ட்ரா அந்த மாதிரி சொல்கிறான், அவன் என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. திவ்யாவும் வந்து செம காண்டில் இருக்குது விக்ரம் மேலே. அது என்ன சிந்தனா நாங்கள் எடுத்துட்டு போயிட போகிறோம், ஏமா எடுத்துகிட்டு போயிடும், நீயே வேற வேணா உட்காந்து செஞ்சுட்டு போயிட்டானா யாரை துடைக்கிறது, கிளீனிங் டீம் தான் கஷ்டப்பட போகிறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் கூட புரிய மாட்டேங்குது நம்ம திவ்யாவுக்கு. ஸோ திவ்யாவோட கேம் வந்து ரொம்ப அப்படியே கீழே டவுன் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அன்அஃபிஷியலுக்கும் அஃபிஷியலுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. நான் பார்த்து ஸ்டன் ஆகிட்டேன், என்னடா பிஆரோட ஆக்டிவிட்டி எவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அந்த வகையில் யாரெல்லாம் வந்து அன்அஃபிஷியல் இருக்காங்களோ அவங்களாம் அன்அஃபிஷியல், அஃபிஷியல் இல்லை. அதுதான் இங்கே ஒரு டைமென்ஷனுடைய கேமே வந்து மாற்றுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா திவ்யா வந்து அன்அஃபிஷியலில் 30,000 ஓட்டு இருக்குது, பாரு 27,000 ஓட்டு, விக்ரம் 22,000 ஓட்டு, கெமி 22,000 ஓட்டு ஈக்குவலாக வருது. சபரி 19,000 ஓட்டு, சாண்ட்ரா 14,000 ஓட்டு, கனிக்கு 12. ஸோ சாண்ட்ரா கனிக்கும் போட்டிங்கிறது உண்மையாயிடுச்சு. வியானாக்கு 11,000, அதாவது வியானாக்கு வீழ்ந்துட்டாங்க, அரோரா லெவலுக்கு வந்தாச்சு. பிரஜனுக்கும் அதே மாதிரி, பிரஜன் வியானா அரோரா ஒரே கேட்டகரி. சுபிக்ஷா வந்து கொஞ்சம் ஓட்ஸ் இருக்குது, ஏன்னா கொஞ்சம் இப்போது வெளியே வராங்கிறனால ஓகே. இப்போ ரம்யா அமித். ஸோ ரம்யா அமித்துங்கிறப்ப ரம்யா காப்பாற்றுறதுக்கு விஜய் சேதுபதி என்ன வேணாலும் பண்ணுவாருங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ரம்யா வந்து வெளியேறது ரவுட்டு தான். ஏன்னா அவங்க ஆடல் பாடல் அந்த மாதிரி நிகழ்ச்சி இருக்கும் பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கும் ஓட்டு இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் இந்த எவிக்ஷன் மட்டும் இந்த சீசனில் பிளான் பண்ண மாதிரி நடக்காதுங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. திவாகருக்குலாம் நம்பிக்கையே இல்லை, அதாவது ஓட்டு மக்களோடு இருக்காதுன்னு சொல்லிட்டு சும்மா வந்து ஓட்டு காரணமாக தூக்குறேன்னு சொல்லிட்டு சீனை போட்டாங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் மக்களின் வாக்குகளின் அடிப்படையில் இந்த எவிக்ஷன் நடைபெறவில்லை அப்படிங்கிறது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. ஓகே, ஆனால் ரம்யா காப்பாற்றிடுவாங்க அப்படிங்கிறத. ஸோ இந்த வட்டம் வந்து பலிகடா எனக்கு தெரிஞ்சு அமித் பார்கவ் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா ஒரு பங்களிப்பு இல்லை, அட்லீஸ்ட் ரம்யாச்சும் கத்திட்டு இருக்கா, இவர் வந்து சும்மா உட்காந்து பாட்டு பாடிட்டு இருக்கிறது தான் இங்கே வந்தாரா அப்படிங்கிறது தெரில. இன்னும் சவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் வரமாட்டேது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான் சாராம்சம் இந்த வீடியோவுக்கு நம்ம வந்து பேசக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இதில் நம்ம அஃபீஷியல் எடுத்துட்டோம் அப்படின்னா அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுது, என்னடா அது அப்படின்ற மாதிரி இருக்குங்க. அதுதான் ரொம்ப ஆச்சரியம். முதல் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் இருக்கார், விக்கல் விக்ரம். ஸோ எனக்கு வந்து ரொம்ப ஷாக், இது என்னடா அது அப்படின்ற மாதிரி. ஆனால் அவருடைய கேம் நிறைய பேர் ரசிக்கிறாங்க. பார்வதி எக்ஸ்போஸ் பண்ணுற கேமாக இருக்கட்டும், திவ்யா கிட்ட போய் இறங்கி இன்னைக்கு அடிக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி அவருடைய கேமோட டைமென்ஷன் ஒரு 3 வாரம் அப்புறம் வந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஸோ அதனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா டாப் 1ல இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இரண்டாம் இடத்தில் வந்து அதுக்கடுத்து இன்னொரு ஒரு ஷாக் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நம்ம திவ்யா இருக்காங்க. ஸோ திவ்யா வந்து பெருசாக பண்ணுற மாதிரி இல்லை, ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பிடிச்சிருக்கு. ஓகே, She deserved அப்படின்ற மாதிரி சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்ஸ் வந்து பண்ணுறாங்கிறது பார்க்க முடியுது. மூன்றாம் இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான் நமக்கு வந்து வந்திருக்கு. 3 பேர் தான் வந்திருக்கு, 5 வரல. நான் 5 கேட்டேன், பட் 3 தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் முதல் விக்ரம், ரெண்டாவது திவ்யா, மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா பாரு அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு வந்திருக்க தகவல். ஸோ எனக்கு பொறுத்தவரைக்கும் கெமிக்கு இங்கே வந்து அன்அஃபிஷியல் 4வது இடத்துல இருக்காங்க. இது எப்படி பாசிபிள் அப்படிங்கிறதே சத்தியமாக வந்து தெரியல. ஓகேவா? ஸோ என்ன பாசிபிள், எப்படி பாசிபிள் அப்படிங்கிறதே வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியல. கெமிக்கு இவ்வளோ ஒரு ஓட்டா 21,000 ஓட்டுக்கிட்ட இருக்கு, எப்பட்றா? அப்போ அன்அஃபிஷியல் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பாட்ஸில் இருக்காங்க. மேபி நான் 4வது அஃபிஷியல் யாராக இருப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறேன். சபரியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? ஓட்டிங் அடிப்படையில் சொல்கிறேன். சரியா? இல்லை சாண்ட்ராக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்காது இந்த வட்டம் அப்படின்னு தோணுது எனக்கு. சபரியா இருக்கும், அப்படின்னா கனி இருக்கும். இதுதான் 5 5ஆ இருக்கும். கெமி வந்து வாய்ப்பு கிடையாது. அதுக்கடுத்து வேணா சாண்ட்ரா, அடுத்து கெமி அப்படி வேணா சொல்லலாம். சரியா? அதே மாதிரி சுபிக்ஷா ரொம்ப நீங்கள் இங்கே பார்க்குற மாதிரி சுபிக்ஷா அன்அஃபிஷியலில் 9,000 ஓட்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு, கொஞ்சம் கூட தான் இருக்கும். அரோராவோட சுபிக்ஷா கண்டிப்பாக ஓட்டு இருக்குங்கிறேன் நான். இது வந்து என்னுடைய கருத்து. சரியா? அதே மாதிரி வியானாவுக்கும் ஓட்ஸ் இருக்கும், இந்த அளவுக்கு கம்மியாக இருக்காதுன்னு தோணுது. ஓகே, ஆனால் கெமிக்கு கண்டிப்பாக பாட்ஸ் இருக்குது, பாருக்கு இருக்குது, திவ்யாவுக்கு இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் பாருக்கு திவ்யாவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி மக்களும் ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். அப்படி இருந்தாலும் இந்த அன்அஃபிஷியல், அதனால தான் சேஞ்ச் இருக்குது. ஸோ விக்ரம் வந்து ரொம்ப ஆர்கானிக்காக ஓட்டுகள் இருக்கிறது. ஸோ போன வட்டம் 2வது இடத்துல இருந்தார், இந்த வட்டம் வந்து திவ்யாவுடைய பங்களிப்பு இல்லாதனால முதல் இடத்துக்கு போயிட்டார் போல தெரியுது. ஸோ இது வந்து ஒரு எதிர்பாராத ஒரு திருப்பம் தான். நான் நினச்சி கூட பார்க்கல. அப்போ விக்ரம் வந்து இன்னும் கொஞ்சம் டியூன் பண்ணாருன்னா ஏறிடலாம், படபடன்னு ஏறிடலாம், அடிச்சு தூக்கிடலாம். சரியா? ஸோ 8 மணிக்கு 5 பேர் யாருன்னு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு, 8 மணிக்கு நைட்டு. ஸோ மேபி அதில் கிடச்சா நான் வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதுதான் இப்போதைக்கு வந்த அப்டேட்டு. ஸோ போன வாரம் கரெக்டாக இருந்துச்சு, நம்ம சொன்ன மாதிரியே திவ்யா விக்ரம் சொன்னோம். கரெக்டாக திவ்யா விக்ரம் சேவ் பண்ணாங்க. நிறைய பேர் சொன்னாங்க விக்ரம்க்கு ஓட்டையில் பாரதி தான் ரெண்டாக இருந்தாங்க, விக்ரம் சேவா வாங்க, கரெக்டாக 2 பேர் சேவ் பண்ணாங்க முத. ஸோ அதனால் மேபி இந்த வட்டம் விக்ரம் வந்து முந்திருக்காரு. விக்ரமுடைய கேம் பார்ப்போம். ஸோ மற்றபடி பாரு இந்த வாரம் சைலண்ட் கேம், அது அவங்க கேமுக்கு நல்லது தான். பட் இன்னும் சில விஷயங்கள் மாற்றணும். திவ்யா இன்னும் போல்ட் எனஃபாக வெளியே வரணும். கெமி, அதாவது சாண்ட்ரா வந்து ஒன்றுமே கிடையாது. சாண்ட்ரா பிரச்சனை இனிமேல் வர முடியாது, முடிஞ்சு, சோலி முடிஞ்சு. சபரி வாய்ப்பு இருக்குது, 2.2 இன்னிங்ஸ் வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு கொஞ்சம் இருக்குது. கனியும் அதே மாதிரி எனக்கு கொஞ்சம் ஹோப் வர ஆரம்பிக்குது. பியானா ஹோப் போயிடுச்சு. Aurora yes, she is giving better content, wait பண்ணி பார்ப்போம். சரியா? சுபிக்ஷாவும் கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது. ஸோ இதுதான் என்னுடைய அனாலிசிஸ். இந்த வாரம் அமித் பலிகடா ஆக்கப்படுவாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.